Hi friends, welcome to V S V logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் மூணு வகை வடை ஈஸியாக செய்கிற மாதிரி பிகினர்ஸ் கூட செய்யலாங்க. அந்தளவுக்கு ஈஸியாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இந்த மூணு வடையும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து அவல் வச்சு நம்ம வடை பண்ணலாம். இந்த அவல் வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேங்க. அதை நல்லா கழுவிட்டு, ஏன்னா அவல் வந்து அழுக்காக இருக்குது, அதை ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சிடலாம். அவல் மூழ்கிற அளவு மட்டும் தண்ணி விட்டு நல்லா மூடி வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஏன்னா இந்த அவல் வந்து நல்லா கையால் பிசைஞ்சு விடணும். அதனால் நல்லா ஊறினா தான் பிசைஞ்சு விடுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சுங்க. அவல் மூழ்கிற அளவு மட்டும் தண்ணி விட்டுக்கோங்க, அதிகமாக விட வேண்டாம். இப்போ பெரிய பவுலுக்கு மாற்றிட்டு கையாலேயோ இல்லைன்னா மிக்சி ஜாரில் கூட நம்ம அதை நல்லா அடிச்சுக்கலாம். இல்லைன்னா கையால் பிசைஞ்சால் கூட நமக்கு நல்லாவே அது மசிஞ்சு வருங்க. நல்லா மசிச்சுக்கோங்க. நல்லா மாவாட்டம் மசிச்சு எடுத்து இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அவல் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டதுனால இப்படி இருக்குங்க. அதிகமாக தண்ணி விட்டுற வேண்டாம். இப்போது ஒரு கப்பு, இந்த கப்புக்கு ஒரு ஒரு கிளாஸு அளவுங்க. ஒரு கிளாஸ் அவல் நான் எடுத்துக்கிட்டேன். அந்த கிளாஸுக்கு அரை கிளாஸ் வந்து தயிர் எடுத்திருக்கேன். நல்லா புளிக்காத தயிர் தாங்க, அரை கிளாஸ் எடுத்திருக்கேன். அந்த கிளாஸ் அளவு தான் கால் கிளாஸ் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன், பச்சரிசி மாவு. அதே கால் கிளாஸ் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். கிளாஸ் அளவு எடுத்து நான் இந்த கிண்ணத்தில் போட்டுக்கிட்டேன், அவ்வளோதாங்க. கொஞ்சமாக வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் சீரகம், பச்சை மிளகாய், ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லிங்க. இதை இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு பெருங்காயத்தூளும் போட்டுக்கோங்க. வடைனாலே கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டால் தாங்க டேஸ்ட் நல்லா இருக்கும்ப்பா, மணமாகவும் இருக்கும். இது தண்ணியே விட வேண்டாங்க, இதை அப்படியே நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம தயிர் ஊற்றிருக்கோம், அதில் உள்ள தண்ணியே போதும். உங்களுக்கு டைட்டாக இருந்த மாதிரி தெரியும், அந்த மாதிரி இருந்தால் தான் இந்த அவல் வடை நல்லா வரும். அதனால் டைட்டாக இருந்தால் பரவாயில்ல, நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இதை இப்போ நம்ம எண்ணெய் சூடு பண்ணி சுட்டு எடுக்க வேண்டியதாங்க வேலை. ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிருங்க. லைட்டாக தண்ணியில் தொட்டுக்கிட்டு இப்படி தட்டி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் எண்ணெயை நல்லா மீடியமில் வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திருப்பி போட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர்றப்போ நம்ம வெங்காயம் போடுறதுனால அது ப்ரௌனிஷாக வருங்க. அந்த டைம் எடுத்தால் அருமையான அவல் வடை ரெடிங்க.
இது ரொம்ப ஈஸி வடைங்க. இப்போ எடுத்துடலாங்க. செகண்ட் வந்து வாழைப்பூ வடைங்க. இதுவுமே நல்லா கரகரப்போட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கங்க. பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணும். டீயோட வச்சு சாப்பிடுவோம், அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த வாழைப்பூ வடை. இந்த வாழைப்பூ வடையும் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. பிகினர்ஸும் இந்த வீடியோவை பார்த்து செஞ்சு பாருங்கள். இதுக்கு ஒரு கப் அளவு நான் கடலைப்பருப்பை ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. கண்டிப்பாக மூணு மணி நேரத்துக்கு மேலேயே ஊற வச்சுக்கோங்க. அப்போந்தான் அந்த வடை நல்லா கரகரப்போடு இருக்கும். நல்லா பருப்பு ஊறி வரணுங்க. இதுக்கு இப்போ அரைக்கிறதுக்கு ஒரு பூண்டு பல், ஒரு பதினஞ்சு பல் எடுத்திருப்பேன். ஒரு பெரிய பூண்டாக ஒரு பூண்டு எடுத்துக்கோங்களேன். காரத்துக்கு நாலு வத்தல் எடுத்திருக்கேன். சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். இதை பல்ஸில் போட்டு நல்லா அடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பருப்பை தண்ணியே விடக்கூடாது. ஏற்கனவே ஊறி இருக்குது பாருங்கள். அதை அப்படியே அரைச்சி மிக்சி ஜாரில் போட்டு கிளறி விட்டு கிளறி விட்டு நம்ம அரைச்சோம் அப்படின்னா நல்லாவே அரைப்பட்டு வருங்க. ஒரு ஒரு பருப்பு அங்கங்கே நிற்கும், பரவாயில்ல, அதுதான் டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் ஒன்று ஒன்று பருப்பு இருந்தால் பரவாயில்ல. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வாழைப்பூவை எப்படி க்ளீன் பண்ணணும்னா, இந்த குச்சி மாதிரி இருக்குது பாருங்கள், அதையும் இந்த திக்காக இருக்கும் ஒரு லேயர், அது ரெண்டையும் எடுத்துடணுங்க. இந்த குச்சியை எடுத்துடணும். அப்புறம் இந்த இந்த மாதிரி வலுவலுன்னு இருக்குது பாருங்கள், இதையும் எடுத்துடணும். எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே போடணுங்க. நான் ஒரு கப்பு பருப்புக்கு ஒரு பெரிய பூவோட பாதி வாழைப்பூவை போட்டேங்க. இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக நறுக்கி அப்படி உள்ளே போட்டுற வேண்டியதுதான். வாழைப்பூவை வந்து பருப்பெல்லாம் அரைச்சி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நறுக்குங்க, இல்லைன்னா கருத்து போகும். இப்போ அரைப்பூவை எடுத்து நான் அப்படி நறுக்கி வச்சுருந்தேங்க. இதெல்லாம் உள்ளே போட்டுடலாம். நான் வாழைப்பூ கொஞ்சம் அதிகமாக தான் போட்டிருக்கேன். இதில் ஒரு வெங்காயம் வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு இது வடையாக சுட்டு எடுக்க வேண்டியதாங்க. ரொம்ப ஈஸி தான் பண்ணுறது. டே அவ்வளோ கரகரப்பாக இருக்கும். வாழைப்பூ பசங்க சாப்பிடல அப்படின்னா இந்த மாதிரி வடையாக செஞ்சு கொடுங்க. தட்டு காலியாயிருங்க. சுட சுட காலியாகிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு இது ரொம்ப நல்லா கரகரப்போட நல்லாவே இருக்கும்.
நல்லா பிசைஞ்சிக்கிட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஸ்டவ்வை மீடியமில் வச்சுக்கோங்க. எப்போவுமே வடை பண்ணுறப்போ நமக்கு உள்ளார நல்லா வெந்து வரணுன்னா ஸ்டவ்வை மீடியம் கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தாங்க சுடணும். எண்ணெய் நல்லா சூடாக இருந்தப்போ தட்டி போட்டுட்டு மீடியமுக்கு ஸ்டவ்வை மாற்றிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சப்புறம் திருப்பி போட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர்றப்போ எடுக்க வேண்டியதுதான் வேலை. இப்போ அருமையான வாழைப்பூ வடை நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணும், அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மூணாவதாக நம்ம வந்து பட்டாணி பருப்பு வடை. இந்த பட்டாணி பருப்பு வடை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடைகளில் வாங்கும்போது பட்டாணி பருப்புன்னு கேட்டு வாங்கணுங்க. பாருங்கள் எவ்வளோ கரகரப்போடு இருக்கும். இதுவுமே நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. ரொம்ப ஈஸியாக செய்கிற வடை தாங்க எதுவுமே. ரொம்ப திக்காக இல்லாமல் கொஞ்சம் தின்னாக தட்டி போட்டோம் அப்படின்னா நல்ல கரகரப்போட இந்த வடை இருக்குங்க. அந்த கரகரப்பு மாறாமலே இருக்கும். நாள் ஃபுல்லாகவே நல்லா கரகரப்போடையே இருக்கும். பிள்ளைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த வடை சாப்பிட்றதுக்கும். இந்த மூணு வடையுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பட்டாணி பருப்பு அப்படிங்கிறது கடலப்பருப்பு மாதிரியே இருக்குங்க. நீங்கள் கடையில் இது பட்டாணி பருப்பான்னு கேட்டுக்கிட்டு வாங்குங்க. பார்க்குறதுக்கு அப்படி தெரியும், ஆனால் உள்ளே லைட்டாக குழி விழுந்த மாதிரி இருக்கும் பட்டாணி பருப்பு. வடைப்பருப்புன்னு சில இடங்கள்ல சொல்லுவாங்க. இதை வந்து இதை மூன்றரை மணி நேரமாவது ஊற வைக்கணுங்க. பருப்பு வடைக்கு எப்போவுமே நல்லா ஊறி வந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் இப்போ ஒரு மூன்றரை மணி நேரம் ஊற வச்சுருந்தேங்க. நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். இதை இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். இதுக்கும் தேவையான அளவு உப்பு, காரத்துக்கேற்ற மூணு வரமிளகாய் எடுத்திருக்கேன், கொஞ்சம் சோம்பு, பூண்டு. வடை செய்கிறப்போ இந்த பூண்டு சோம்பு இதெல்லாம் போட்டு அரைக்கிறப்போ நல்லா கரகரப்போடு இருக்குங்க. இது எல்லாத்தையும் போட்டு பல்ஸில் போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பருப்பை வந்து தண்ணியே விடாமல் அப்படியே அரிச்சு தான் போடணும். தண்ணி விடக்கூடாதுங்க. அரைக்கும்போது அப்படி டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா கிளறி விட்டு கிளறி விட்டு பல்ஸில் போட்டு அடிங்க, நல்லா அரைப்பட்டு வருங்க. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணியே விடக்கூடாது. அப்படியே கிளறி விட்டு கிளறி விட்டு அரைச்சோம் அப்படின்னா ஈஸியாக அரைப்பட்டு வருங்க. ஒன்று ரெண்டு பருப்பு அங்கே இங்கே இருக்கும், இருக்கட்டும், அதுதான் வடைக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ நம்ம சாப்பிட்றப்போ அந்த பருப்பு கடிபடுறப்போ நல்லா இருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சு. இதில் கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன். காரத்துக்கு நான் வத்தலும் போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் போடுறப்போ அது டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இதில் பெருங்காயத்தூளும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இதை இப்போ நல்லா பசைஞ்சு விட்டு எண்ணெயை சூடு பண்ணி சுட்டு எடுக்க வேண்டியதாங்க வேலை. ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மூணு வடையும். கண்டிப்பாக இந்த பண்டிகை நாட்களில் செஞ்சு பாருங்கள். மூணு வடையும் ரொம்ப கரகரப்போட ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்கங்க. அப்படியே ஒரு லைக்கை போடுங்க. இந்த மாதிரி தட்டி அப்படியும் நம்ம எண்ணெய் சூடானோடனே சுட்டு எடுக்க வேண்டியதாங்க வேலை. நல்லா சூடான பிறகு மீடியமில் வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து திருப்பி போட்டு வடை சுடுறதே இதுதாங்க, இப்படி தாங்க சுடணும். நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியமில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து திருப்பி போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயம் போடுறதுனால அந்த ப்ரௌனிஷாக இருக்கும் மேலே பார்க்குறதுக்கு. அந்த டைமில் எடுத்தால் வடை ரெடி. அவ்வளோதாங்க. பிகினர்ஸ் கூட கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு பிடிக்குங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.